Souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, panjangam அப்படின்னா என்ன, ஸோ எதுக்காக panjangam பார்க்கணும் பற்றி நம்ம தனியாக ஒரு சீரீஸே வந்து ஷார்ட்ஸில் போட்டுட்ருக்கோம். தெளிவான விளக்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்துக்கு மூலதனமே இந்த panjangam தான். அந்த காலத்து நாள் காட்டி தான் இந்த panjangam. அது எதை பற்றின விஷயங்கள் இருக்கும், அது இந்த பூமி வந்து எப்படி செயல்பட்டுட்டு இருக்கு, இன்னைக்கு வந்து என்ன நாள், என்ன natchathiram, என்ன thithi, என்ன yogam, என்ன karanam அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து அங்கங்களை உடையது தான் வந்து இந்த panjangam அப்படின்றது. இதை நாம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நாம காலைல எந்திரிக்கிறோம், எந்திரிச்ச உடனே என்ன பார்ப்போம்? மோஸ்ட்லி இப்போ நியூஸ், உலக நடப்பு என்ன, உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம என்ன பண்ணுவோம், நியூஸ் பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வானவியல் சாஸ்திரம் தெரிஞ்சுக்கிறது தான் இந்த panjangam அப்படின்னே சொல்லலாம். சரி, ஓகே. இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன், என் வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு கேட்டா, இதை நாம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு காரியத்தையும் ஒரு ஒரு செயலையும் நாம செய்யும் போது நாம செய்யற செயல் அப்படின்றது வெற்றி அடையும். நாம எதுக்காக வந்தோமோ அந்த பர்பஸை நாம பண்ணிட்டே இருப்போம். யார் கொடுத்தது இந்த panjangam அப்படின்றது, யார் கொடுத்தது அப்படின்னா நம்ம சித்தர்கள், நம்ம முன்னோர்கள் கொடுத்த விஷயங்கள் தான் இது எல்லாமே. அந்த காலத்திலே இப்போ தொழில்நுட்ப வளர்ச்சியில எந்த கோள் எங்க சுத்துது அப்படின்றத ஒரு ஆப் மூலியமே நம்ம பார்த்துடலாம். ஆனா அந்த காலத்துல எப்படி இதெல்லாம் வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்தே இதெல்லாம் கணிச்சாங்க அப்படின்னா, அதுதான் வந்துட்டு ஒரு மிராக்கிள், ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க கொடுத்துட்டு போன புத்தகங்கள் தான் இது எல்லாமே. இதை நாம டெய்லி ஏன் தெரிஞ்சுக்கணும்? இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னா, வாரத்துல ஏழு நாட்கள் இருக்கு, ஏழு கிழமைகள் அப்படின்றது இருக்கும். அந்த ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு கிரகத்தோட ஆதிக்கம் அப்படின்றது இருக்கும். இதுதான் வந்து நாள், இந்த நாள். natchathiram அப்படின்றது ஸ்டார்ஸ். வானத்துல எத்தனையோ கோடி நட்சத்திரங்கள் இருந்தாலும் எதுக்காக நம்ம வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களை மட்டும் ராசி மண்டலத்துல எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, அதுதான் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சந்திரன் சுத்தி வர பாதையில இருக்கிற நட்சத்திரங்கள் தான் வந்து நம்மளுடைய மனோகாரகனா செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க நட்சத்திரங்களை பாக்குறப்போ. நெக்ஸ்ட் என்ன, yogam. யோகம்னா என்ன? இந்த நாளும் இந்த நட்சத்திரமும் சேர்றது அப்படின்னு சொல்லலாம். சரியா? thithi, இந்த திதியில இந்த நாள்ல இந்த நட்சத்திரம் வந்தா அந்த yogam அப்படின்னு சொல்றோம். கரணம்னா என்ன? நெக்ஸ்ட் யோகத்துல பாதியை தான் நம்ம karanam அப்படின்னு சொல்றோம். இப்போ ஜோதிடத்துல வந்து என்ன சொல்றாங்க, ராசியை விட நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியம், நட்சத்திரத்தை விட லக்னம் அப்படின்றதான் உயிராவே செயல்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா பஞ்சாங்கப்படி பாக்குறப்போ ஒரு நாள் நாள் செய்யாததை கோள் செய்யும் அப்படின்றாங்க. ஸோ அந்த நாளை விட natchathiram அப்படின்றது வலிமை வாய்ந்தது. எவ்வளவு தூரமா இருக்கு நம்ம இங்கிருந்து பாக்குறப்போ natchathiram அப்படின்றது வானத்துல எவ்வளவு தூரமா இருக்கு, ஸோ அது வலிமையா. நட்சத்திரத்தை விட thithi, திதினா என்ன? நாள் குறிப்பு, அமாவாசைக்கு அப்புறம் எடுத்துக்கிற ஒரு கணக்கை தான் வந்து திதின்னு சொல்லுவாங்க. அது வந்து வடமொழி சொல்லா இருக்கிறதுனால நமக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா இது எல்லாமே வந்து ஒரு எண் கணிதம் மாதிரி தான் thithi அப்படின்றது. ரெண்டு இணைவு, ரெண்டு விஷயத்தோட இணைவு. அது நாளா இருக்கலாம், நட்சத்திரமா இருக்கலாம், திதியா இருக்கலாம். அதுதான் வந்து yogam அப்படின்னு கருதப்படுது. அதுல வந்து இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்குது. நாம பிறந்த ஜாதகத்துல இதெல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கும். karanam அப்படின்றது என்னன்னா, திதியிலையும் பாதி இருக்கிறனால இதுதான் ரொம்ப வலிமை வாய்ந்தது. karanam தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடத்துல ஒரு பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இதெல்லாமே எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா, karanam அப்படின்றத புடிச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வெற்றி அடையலாம், நம்ம வாழ்க்கை வந்து டோட்டலா மாறும் அப்படின்னு சொல்லி நிறைய ஜோதிடர்கள் வந்து சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது இதுல நான் என்னோட ஜாதகப்படி நான் இந்த நாள், natchathiram, thithi, yogam, கரணம்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஜாதகத்தை நாம எடுத்துக்கணும். எடுத்து பார்த்தோம்னா நம்ம எந்த நாள்ல பிறந்தோம், என்ன கிழமையில பிறந்தோம், என்ன டைம்ல பிறந்தோம், என்ன திதியில, என்ன யோகத்துல, என்ன கரணத்துல அப்படின்றது ரொம்ப பக்காவா அதுல சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி நாம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நமக்குரிய யோகமோ இல்ல கரணமோ அதை நாம வந்து எந்த கரணநாதன் அப்படின்னு சொல்லிட்டு நாம அந்த கடவுளை வழிபடும் போது நம்ம வாழ்க்கை அப்படின்றது வந்து ரொம்ப ட்ரெமாண்டஸா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துலலாம் வந்து பெரிய பெரிய சிவன் கோயில்லையும் சரி, விஷ்ணு கோயில்லையும் சரி, இந்த panjangam படிக்கிறது ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க. எப்படி வந்து காலையில எழுந்திரிச்ச உடனே நம்ம ராசி பலன் பாக்குறோம். ஸோ அது மாதிரி இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும், ஸோ இன்னைக்கு நாள் எப்படின்னு சொல்லி கடவுள்கிட்டயே வந்து அந்த ஆச்சாரியர்கள் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நாம போற பாதை சரியா இல்லையா அப்படின்னு நாம அதுக்கான கடவுள்களை நாம வழிபடும் போது நம்ம வந்துட்டு பெரிய அளவுல வந்து சக்சஸ் ஆக முடியும்னு சொல்றாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் இதுக்கான சீரீஸ் வந்து ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன், அதை நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். இதுதான் இன்னைக்கோட வீடியோ. இது உங்களுக்கு வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.